5 10 வேண்டி சேர்த்து தான் இந்த கோயில் கட்டினேன்.
இவர் அங்கே கோபுர தரிசனத்திற்கான அங்கே கும்பநீர் சொல்லுகிற காட்சி.
கைதடி பிள்ளையாரை வணங்கி சென்றா எல்லா காரியமும் வெற்றிகரமாக நிறைவடையும் என்ற எண்ணத்தில் வந்து இதில் வந்து
இந்த திருவோரம் போகிறவர்கள் போடுகிற நிதியை கொண்டுதான் ஒரு பிரம்மாண்டமான கோவில் எத்தனையோ ஆண்டுகள்.
ஆரம்பத்திலே சிறிய குடிலில் உருவான பிள்ளையார் வந்து இவர்தான்.
கைதடி பிள்ளையாரின் கரோகரா அணி அங்கே லண்டன் மாநகரிலே அரோகரா அரோகரா.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா Yalpaanam கைதடி பகுதியில் நிற்கிறோம். கைதடி பிள்ளையார் ஆலயம் பின்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகண்டி பிள்ளையார் ஆலயம் மாதிரி இந்த பிள்ளையார் ஆலயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த பிள்ளையார் ஆலயம். ஏனெண்டா இதுலேயும் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் எல்லாமே நின்று தான் போகும். கைதடி பிள்ளையாரை வணங்கி சென்றா எல்லா காரியமும் வெற்றிகரமாக நிறைவடையும் என்ற எண்ணத்தில் வந்து இதில் வந்து எல்லா வாகனமே நிறுத்தி செல்றதான் பழமை. Yalpaanam த்திலேருந்து கண்டிக்கு போகக்கூடிய அந்த பிரதான வீதி A9 வீதியில் பார்த்தீங்கன்னா கைதடி பிள்ளையாரை பார்க்கக்கூடியமாக இருக்கும். அநேகமாக எல்லாருக்குமே இந்த வீதியால் போகிற அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய பிள்ளையார் தான் இந்த பிள்ளையார். ஏனெண்டா அநேகமாக 100க்கு 90 வீதமான வாகனங்கள் வந்து இந்த இடத்துல நின்று தான் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே வந்து கும்பாபிஷேகம் வந்து மிகவும் சிறப்பாக இடம்பெறத்துக்கு இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் தொடர்பான காட்சிகளை தான் இந்த காணொலியினூடாக நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புதிதாக அலங்கரிக்கப்பட்டிருக்க, அதாவது கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்க இந்த ஆலயம் தொடர்பாக உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வந்து தொடர்ந்து இங்கே இடம்பெற கும்பாபிஷேக பூசைகள் வழிபாடுகளை தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார், இந்த இதில் இருக்கிற இந்த பிள்ளையார் தான் ஆரம்பத்தில் இந்த இடத்துல வந்து தோன்றிய அந்த பிள்ளையார். அதாவது இந்த பிள்ளையாரை வச்சு தான் இங்கே வந்து வழிபட்டிருந்தவர்கள். அதாவது சிறிய ஒரு குடிசையில், சிறிய ஒரு சின்ன ஒரு குடிலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் வந்து எழுந்தருள் இருந்தவர். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 45-50 வருடங்களுக்கு முதல். அதற்கு பின்னர் தான் இப்போ பார்த்தீங்கன்னா சிறு சிறு தொகையாக சேர்த்து இவ்வளோ பெரிய அளவில் இந்த ஆலயத்தை கட்டியிருக்கணும். பாருங்கள், இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த ஆலயம் வந்து. இந்த வீதியால் இந்த வாகனத்தை நிறுத்தி கும்பிட்டு போகிறார்கள். அநேகமாக அவதானிச்சிருப்பீங்க. ஒரு 2 ஐயா மாதிரி இந்த இடத்துல நிற்பினோம். இரவு பகலாக இந்த இடத்துல நின்று இந்த காசுகளை சேர்த்து தான் இந்த ஆலயத்தை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கட்டி எழுப்பியிருக்கிறோம். அவர்கள் அந்த வார வாகனங்களுக்கு வந்து விபூதிகள் பூசி சந்தனங்கள் பொட்டுகள் எல்லாம் வைத்து அவர்களுக்கு விபூதிகள் கொடுத்து சிறுக சிறுக சேர்த்த அந்த நிதி, அதோட பார்த்தீங்கன்னா அடியவர்களால் கிடைக்கப்பெற்ற புலம்பெயர் உழவுகளால் கிடைக்கப்பெற்ற அந்த நிதிகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய அளவிலான மிகப்பெரிய அளவிலான இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலயத்தை சுற்றி உள்ளுக்கு பார்த்துட்டு வருவோம் என்ன மாதிரி இருக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் இருக்கிற அந்த பிள்ளையாரை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த கருவறையிலே இருக்கிற கணபதியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவருக்கு தான் இன்றைக்கு அந்த கும்ப நீர் ஊற்றப்பட்டு வந்து கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்குது. இப்போ வாங்க ஆலயத்தை பார்த்துட்டு வரோம். உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக மூலஸ்தானத்துடன் கருவடையுடன் சேர்ந்த பகுதி, மற்றது இந்த தூண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கருங்கல்லினால் ஆக்கப்பட்டதாக இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மகாலட்சுமியினுடைய கருங்கல்லான விக்கிரகத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா மெட்ட பக்கத்தில் வந்து இந்த சுவர்களில் பாருங்க, அழகான ஓவியங்கள் வந்து வர்ணமயமாக வந்து ஓவியங்கள் திட்டப்பட்டிருக்குது. அழகான காட்சியாக இருக்குது. அதோட இங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் வந்து இந்த இடத்துல இருக்கிறார். அதோட வந்து ஆலயம் வந்து உண்மையாகவே நல்ல நீட்டாக இருக்குது. அதோட வந்து புதிதாக கட்டப்பட்ட ஆலயம் என்றபடியால் வந்து நல்ல க்ளீனாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து நல்ல அழகாக இருக்குது. பாருங்கள், மேலே சரவண பவன் அந்த வர்ணங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால நவக்கிரகங்களுக்குரிய அந்த இடம் இருக்குது. அதோட இங்கால வசந்த மண்டபத்தில் சுவாமிகள் விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருக்குது. அதோட அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா வைரவ பெருமான் இருக்கிறார். வைரவ பெருமானுக்குரிய அந்த இடம் இந்த இடத்துல அழகான முறையில் மிகவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கு ஆலயம். கருங்கல்லால் ஆக்கப்பட்ட, நான் சொன்ன மாதிரி பாருங்க, கருங்கல் தூணுகள், கருங்கல்லால் தான் அநேகமான வேலைகள் வந்து பெரிய பெரிய தூண் எல்லாமே கருங்கல்லால் தான் செய்யப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, கருங்கல்ல அந்த சில செதுக்கல்கள் கூட இடம்பெற்றிருக்கு. முருகன், தண்டாயுதபாணி முருகனுடைய அந்த உருவங்கள் என ஒவ்வொரு தெய்வங்களுடைய சிற்பங்கள் வந்து அந்த இடத்துல செதுக்கப்பட்டிருக்குது. இனி வாங்க நாங்கள் வெளியால் போயிட்டு வந்து கும்பாபிஷேகம் தொடர்பான காட்சிகளை பார்ப்போம். கும்பாபிஷேகத்தினுடைய பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து பார்ப்போம். கும்பாபிஷேகத்துக்குரிய அந்த யாகத்திலே இடப்படும் அந்த பொருட்களுடன் பார்த்தீங்கன்னா இப்போ அடியவர்கள் வந்து வரிசையாக வாரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
புராணிவாசம் ஸ்ரீகணேஸ்வரம் ஓ ஸ்ரீ கணேச புராணிவாசம் ஸ்ரீ கணேச. பக்தி சிரத்தையா விக்னேஸ்வரஸ்ய கும்பே சமர்ப்பயாம.
கோலாகலமாக பக்தி பூர்வமாக இடம்பெற எம்பெருமானுடைய பேரருள் கைகூடி இருக்கிறது. எத்தனையோ வேதங்கள் இருக்க யஜுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லப்படுகின்ற வேதங்களை எல்லாம் சிறப்பித்திருந்த இறையருளினாலே கிடைக்கக்கூடிய பெருஞ்சாந்தி பெரும் அரோகரா கைதடி பிள்ளையாருக்கு அரோகரா.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரதான கும்பம் வந்து தூக்கப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்கிற கருவறையில் இருக்கிற அந்த கணபதிக்கு சென்றடைய போகுது. அது தொடர்பான காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
எல்லோரும் அரோகரா வாயுரைத்து சொல்ல வேண்டும். அரோகரா கைதடி பிள்ளையாருக்கு அரோகரா, கைதடி பிள்ளையாருக்கு அரோகரா. அற்புதமாக எம்பெருமான் பிரதான கும்ப நாயகனாக அங்கே பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். அரோகரா பிள்ளையாருக்கு
அரோகரா கைதடி வேடமுகத்து நாயகனுக்கு அரோகரா, கற்பக நாயகனுக்கு அரோகரா. பெருமானன் பூத சேவிதன் எங்கள் குறைகளை எல்லாம் தீர்க்கின்ற அற்புத நாயகன். இவ்வளவு நாளும் எப்படியெல்லாம் மந்திரங்களை எல்லாம் உச்சாரணம் செய்து நோக்கி மூல நாயகனாக கருமூலத்து நாயகனாக எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கின்ற விநாயக பெருமான் இப்போது எழுந்தருளி வருகின்ற அற்புதத்தை பார்க்கின்றோம். துன்பங்களையும் தீர்க்கக்கூடியவர் சொல்லுவார்கள், எந்த செயலையும் தொடங்க முன்னர் பிள்ளையாரை கைதொழுதானே, அதிலும் கைதடி பிள்ளையாரை கைதொழுதான்.
ஓங்கார தத்துவமாக இருக்கக்கூடிய அந்த காண்டாமணி அங்கே லண்டன் மாநகரிலே அரோகரா அரோகரா எம்பெருமானுடைய திருவருளினாலே, அந்த பெருமானுடைய பெருங்கருணையினாலே அங்கே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். அற்புதமாக அங்கே கோபுர தரிசனத்தை தரக்கூடிய அற்புதமான அந்த கோபுரம் அரோகரா. அங்கே கோபுர தரிசனத்திற்கான அங்கே குப்பநீர் சொரிகிற காட்சி. எம்பெருமானே விநாயக பெருமானே, கொவ்வினையை வேறறுக்க வல்லவனே, வேதத்தின் முதல்வனே, நாதத்தின் தலைவனே என்று நினைக்கும் அளவுக்கு அருளை கொடுக்கின்ற பெருமானுடைய
பிரதான கும்பமானது பார்த்தீங்கன்னா இப்போ வெளிவீதி வலம் வந்து உள்வீதிக்கு செல்லப்பட போகின்றது. உள்ளுக்கே சென்று பார்த்தீங்கன்னா உள்வீதியை வலம் வந்து பிரதான கருவறையில இருக்கிற அந்த இறைவனுக்கு வந்து அந்த கும்ப நீர் வந்து இப்போ இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இறைவனுக்கு சென்றடைய போகிற அந்த கும்ப நீர் அது தொடர்பான காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
கைதடி பிள்ளையார் இப்போது உள்வீதியை நோக்கி செல்லுகிற காட்சி. நாங்களும் எம்பெருமானுடைய பேரருளினால் கற்பக விநாயகருடைய திருவருளினாலே சென்று அந்த பெருமானுடைய பேரருளிலே தொலைப்போம். இதுவரைக்கும் நாங்கள் செய்த தவப்பயன் இன்றைய நாளிலே இந்த கற்பக பிள்ளையார்
ஆலயத்தினுடைய பிரதானமான அந்த விநாயகர் சிலைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விநாயகருக்கு அந்த வழிபாடுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு தொடர்ந்து வந்து கும்பங்கள் வந்து உள்ளுக்கு எடுத்து செல்லப்பட போகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பங்கள் வந்து உள்ளே எடுத்து வரப்படுகின்றது. ஆலயத்துக்குள்ளுக்கு வந்து இப்போ நாங்கள் நிற்கிறோம். ஆலயத்து உள் வீதியை வந்து வலம் வந்து கும்பம் வந்து கருவறைக்கு செல்லப்பட இருக்கின்றது.
அருமையான பொழுதிலே கைதடி பிள்ளையார் ஆலயம் என்று சொன்னாலே அது கற்பக என்ற அடைமொழியோடு கூடிய ஒரு பிள்ளையார் ஆலயமாக இருக்கிறது. கற்பகம் என்றால் கொடுக்க கொடுக்க குறைவில்லாதது. அந்த அளவுக்கு சிறப்பை தரக்கூடிய கைதடி கற்பக விநாயக பெருமானுடைய 2024ஆம் ஆண்டினிலே இன்றைக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா காலை பொழுதிலே சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் இந்த ஆலயத்தை பார்த்தால் கண்டி வீதியின் திருவருளை தருகின்ற பிரதான வீதியிலே அமைந்திருக்கிற ஒரு தலம். குறிப்பாக முருகண்டி பிள்ளையார் எப்படி இருக்கிறாரோ அதே போல இந்த பிள்ளையாரனுடைய அற்புதம் இருக்கிறது. அடியார்களே, இந்த சன்னிதானம் சிறப்புக்குரிய சன்னிதானம். முன்னொரு காலத்திலே சிறு கொட்டிலில் இருந்தது. நாகரையாவும் மணியம் ஐயாவும் தங்களால் முடிந்தவரை ஒரு சிறு கொட்டிலே வைத்து ஒரு கல்லிலே உருவாக்கிய கோவில்தான் இந்த கற்பக பிள்ளையார் ஆலயம் கைதடி.
இந்த ஆலயத்திலே முன்னைய காலங்களிலே இந்த வீதியினூடாக செல்பவர்கள், அந்த காலத்திலெல்லாம் சைக்கிள் தான். அந்த சைக்கிளே செல்பவர்கள் எல்லாம் வழிபாடுகளை செய்தும் களைப்பாரி செல்லுகிற ஒரு இடமாக இந்த கைதடி இருந்திருக்கிறது. அடியார்களே, பிள்ளையார் பசியினாலே வந்தவருடைய பசியை போக்குவதற்காக பால் குடித்த பிள்ளையார் என்ற பெருமை இந்த பிள்ளையாருக்கு இருக்கிறது. அவ்வளவு சிறப்பானவர். வன்னிமரச் சோலையிலே கருங்கல்லிலே அமைந்த ஒரு கோவிலாக இந்த பிள்ளையார் கோவில் இருக்கிறது. முன்னைய காலத்திலெல்லாம் மணியம் ஐயா எவ்வளவோ சிரமப்பட்டிருக்கிறார். அதே போல நாகர் ஐயாவும் சிரமப்பட்டு தான் ஒரு தீர்த்த கேணி இந்த ஆண்டு இந்த 2 வருடத்துக்கு முன்னர் அமையப்பெற்று சிறப்பாக அந்த தீர்த்த கேணி இடம்பெற்றிருக்கிறது. அதே போல சித்திரத்தேர் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு ரூபாக்களாக ஒவ்வொரு அடியவர்களினாலே கொடுக்கப்படுகிற நிதியினாலே தான் இந்த தெருவோரம் போகிறவர்கள் போடுகிற நிதியை கொண்டுதான் ஒரு பிரம்மாண்டமான கோவில் எத்தனையோ ஆண்டுகள் நான் நினைக்கிறேன்.
14 வருஷம் இந்த 5 10 5 10 வேண்டி சேர்த்து தான் இந்த கோயில் கட்டினேன்.
இவர் பெயர் மணியம். இவர்தான் இந்த ஆலயத்தினுடைய நாகர் ஐயாவோடு சேர்ந்து பல பணிகளை செய்தவர்.
நாங்கள்
அதனாலே இப்போது கூட சைக்கிள் ஓடி வருவார். அவ்வளவு ஒரு துடிப்பு மிக்க ஒருவரைத்தான் நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம்.
86 வயது எனக்கு. இந்த இப்போ 4 மாதம் என்னை அடித்து எல்லாம்
அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய திருவருளினாலே இவ்வாறாக பல பணிகளை செய்தவர்களை நாங்கள் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம்.
எல்லாம்
அந்த வகையிலே தான் இந்த பிள்ளையாருடைய கும்பாபிஷேக பெருவிழா இன்று காலை சுபவேளையிலே ஆரம்பமாகி இருக்கிறது.
14 வருஷத்துக்கு 14 வருஷம்.
நாங்கள் இந்த பக்திபூர்வமான வழிபாடுகளை எல்லாம் காலையிலிருந்து அடியவர்கள் மேற்கொள்ளுகிறார்கள்.
மலத்தை இறைவனுக்கு கொடுக்கக்கூடாது.
சுபவேளையிலே இந்த கும்பாபிஷேக பெருவிழா நிறைவுற பெருமானுடைய திருவருள் கைகூடி இருக்கிறது.
எனவே அங்கே திருமறைக்காட்டு திருப்பதிகம் படி
அதனாலே நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்வோம்.
இக்கோயில் ஆண்டவனுடைய பேரால் தான், என்னுடைய பேரல்ல, நாகற்ற பேரல்ல.
அந்த உங்களுக்கு சரியான விதியை சொல்லணும்னு சொல்றேன். இனி கேட்கிறவன் கேளுங்கோ, கேளாட்டி விடுங்க, நான் ஒன்றும் செய்யல.
இந்த கோயிலை இவ்வளவு பெருமையாக செய்யக்கூடியது இறைவனுடைய செயல்தான், நான் ஒன்றும் இல்லை.
ரெண்டா எவ்வளவுக்கு தான் நானும் சொல்றேன். பின்னு நான் பேசிதான் வாங்க. இந்த இதான விதி வேற தேவையில்லை என்று பேசுவாங்க.
வேறு ஆட்களால் எத்தனை பேர் செய்தாலும் நாங்கள் செய்ய இல்லை.
உள்ளதுதானே.
அவனுடைய பெருமையால் இன்றைக்கு 15 வருஷத்துக்கு முன்னம் இப்படி கையில சட்டியை ஏந்தி கொண்டு ஒவ்வொருவரையும் கேட்டு கேட்டு பிச்சு எடுத்து அதை கட்டி இதை முதல் கும்பாபிஷேகமாக நாங்கள் இந்த பெருமானை 2 பேருமா சேர்ந்து செய்திருக்கிறோம்.
எனவே உள்ளதை சொல்ல வேண்டும், சரியாக செய்ய வேண்டும். எல்லோரும் கண்களை மூடி இறைவனை ஒரு சிறிது நேரம் அங்க உள்ளுக்குள்ள பஞ்சாலாத்தி பாட்டிட்டு ஐயா பஞ்சாலாத்தியை கீழே இறக்குகிறார். பின்ன அங்க ஒரு பிரார்த்தனை இருக்கு. தேவாக தேவோன்னதா, தேவர்களுக்கெல்லாம் தேவனே, தேவர்களுக்கெல்லாம் தேவனே, கற்பக விநாயக பெருந்தகையே,
ஆண்டவன் நான் இல்லை, எனக்கு இல்லை, வெளிநாட்டில் ஆக்கள் உதவி எனக்குண்டு, பல பேரும் உண்டு. எனக்கு அறிவில் ஆற்றலால் இறைவனை வேண்டினேன்.
சூரியன் சந்திரன் ஜீவசக்தியோடு நீ இருந்தருள வேண்டும் என்று அபிவந்தனை
என்னை ஆண்டவன் உயிரோடு வச்சிருக்கிறான் என்றால் பெருமையான விஷயம்.
எத்தனை வயது ஐயாக்கு?
கொடுத்தார்.
86 முடியுது.
ஐயா என்ன செய்வாங்க?
போன் சைக்கிள் ஓட்டி தான் மாறீங்களா அப்படியே?
பிள்ளையார
ஓ, சைக்கிளோடு பூ எடுப்பேன், சைக்கிளோடு எடுப்பேன்.
எல்லாம் பார்ப்பாங்க.
என்னுடைய வாழ்க்கை நினைக்க முடியாது.
சிவசங்கர சாஸ்வத எல்லாமே எங்களுக்கு சிவாகமம் தான்.
ஆண்டவனுடைய சேவை தான் எனக்கு சேவை, வேறு ஒரு தரும் இல்லை.
எங்களுக்கு முழு முதல் கடவுள் சிவன் தான்.
நன்றி ஐயா.
அந்த சிவ
நாகர் ஐயா என குறிப்பிடப்படுகின்ற அந்த ஐயா பார்த்தீங்கன்னா இவர்தான் ஆரம்ப காலத்திலிருந்து இங்கே இந்த பூஜைகளையும் மேற்கொண்டு வந்திருக்கிறார். இவருக்குத்தான் இந்த பிள்ளையார் கனவிலே தோன்றி இந்த ஆலயம் ஒன்றை அமைக்குமாறு கூறியபடியாகவும் இந்த ஆலயம் ஆரம்ப காலத்தில் அமையப்பட்டது என்றும் கூறப்படுகின்றது.
அரோ அரோ, எல்லாரும் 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 சகலரும் ஒரு தரம் தப்ப விட மாட்டார். அரோ அரோ அரோ.
காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. காணொலி தேவைப்படும் நபர்களுக்கு வந்து காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.